உங்கள் லேண்ட் இருக்குது அப்படின்னு கேட்டால் உங்களால் பதில் சொல்ல முடியுமா? குழி, இன்னமும் குழி அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை அந்த பக்கம்லாம் யூஸ் பண்ணக்கூடிய யூனிட்ஸ் வந்து என்ன யூஸ் பண்ணுன்னா சப்சிடியில் குழி அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு லேண்டை, ஒரு ப்ராப்பர்ட்டியை ஒருத்தர் வந்து சேல் பண்ணுறாரு. சேல் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டியினுடைய யூனிட்ஸ் வந்து எப்படி சேல் பண்ணுறாரு அப்படின்னா ஒரு 15 ஹெக்டர் அப்படின்னு சொல்லி சேல் பண்ணுறாரு. அப்புறம் அவருக்கு கொடுக்கக்கூடிய பட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹெக்டர் அண்ட் இயர்ஸில் இருக்கும். ஓகே, ஏன்னா ஒரு லேண்டு வாங்கினது வந்து இதில் வாங்கினாப்புல ஹெக்டரில் வாங்கினாரு. சேல் பண்ணது பட்டா வாங்குறப்ப எதில் கொடுக்குறாங்க? ஹெக்டர் இயர்ஸில் கொடுக்குறாங்க. அப்போ அந்த நேரத்தை 15 ஏக்கர் ஒருத்தர் வாங்கினவர் அவருக்கு கீழே ஒரு 5 பேர்த்துக்கு ஒரு 10 ஏக்கரா மட்டும் சேல் பண்ணுறாரு. அப்போ அந்த 10 ஏக்கராவுக்கு பட்டா கொடுக்கணுமா இல்லையா கவர்மெண்ட்டில்? அந்த 10 ஏக்கராவில் எப்படி பட்டா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் ஹெக்டரில் தான் கொடுப்பாங்க. ஓகே, அந்த 10 ஏக்கரா ஒருத்தர் வாங்கினவர் என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து மறுபடியும் அந்த லேண்டை வந்து விற்க போகிறாரு. அவர் வந்து பண்ணை நிலமாக அந்த நிலத்தை விற்க போகிறாரு. அதாவது டிடிசிபி அப்ரூவலாக எதுவும் கிடையாது, பண்ணை நிலமாக விற்க போகிறாரு. அப்படி கொடுக்குறப்ப அந்த லேண்டை வந்து சென்ட்டில் விற்கிறப்ப, அப்போ சென்ட்டில் விற்கிறப்ப அவருக்கு சென்ட்டில் தானே பட்டா கொடுக்கணும், சென்ட்டில் பட்டா கொடுக்க மாட்டாங்க. அப்போ அவருக்கு எதில் கொடுப்பாங்க? அவருக்கும் ஹெக்டர் இயர்ஸில் தான் கொடுக்குறாங்க. சரி, அந்த சென்ட்டில் வாங்கினவர் கம்முன்னு இருப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் பிளாட் போட்டு விற்கணும்னு பார்க்குறாரு. டிடிசிபி அப்ரூவ்டுக்காக பிளாட் போட்டு விற்கிறாரு. பிளாட் போட்டு விற்கிறப்ப அவர் என்னவா யூஸ் பண்ணுறாருன்னா ஸ்கொயர் ஃபீட்டாக யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸ்கொயர் ஃபீட்டாக யூஸ் பண்ணுறாங்க. இதுதான் நம்ம யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் டிடிசிபி அப்ரூவ்டுக்காக இல்லை எல்பிஏ இதெல்லாம் வந்து வாங்குவாங்க. எல்பிஏனா அந்த இடத்துல வந்து டோட்டல் ஏரியா வந்து சிட்டிலேருந்து நகர்ப்புறமாக மாறிடும். நகர்ப்புறத்துலேருந்து வில்லேஜ் இந்த மாதிரிலாம் மாறுறப்ப என்ன சொல்கிறோம், ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுக்கு பட்டா கொடுக்குறப்பையும் கவர்மெண்ட் என்னவா கொடுக்குறாங்க? ஹெக்டர் இயர்ஸில் தான் கொடுப்பாங்க. பட்டா வந்து உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டில் இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, இனிஷியலாக கிடைச்ச உங்களுடைய ராவாக கிடைக்கிறது எப்படி கிடைக்குது? ஹெக்டர் அண்ட் இயர்ஸில் கிடைக்குது. அந்த நிலத்தை இன்னொருத்தர் வாங்குறப்ப எப்படி யூஸ் பண்ணுறாரு?
Square.
ஏக்கராவாக யூஸ் பண்ணுறாரு. அந்த நிலத்தை இன்னொருத்தர் வாங்குறப்ப அவர் எப்படி யூஸ் பண்ணிக்கிறாரு? சென்ட்டாக யூஸ் பண்ணுறாரு. சென்ட்டுக்கு அடுத்தது என்ன வருது? ஸ்கொயர் ஃபீட்டில் வருது. சென்ட்டுக்கு அடுத்து ஸ்கொயர் ஃபீட்லேருந்து அதுக்கு அடுத்தது வர்றப்ப என்ன சொல்கிறோம்? ஸ்கொயர் மீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. So as a agriculture engineer நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்கலாகவே மீட்டர் ஸ்கொயர், ஸ்கொயர் ஃபீட்டு இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து